கழகச் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நேற்று நமது கழகத்தின் காவல் தெய்வம் கேப்டன் அவர்கள் ஆசியுடனும் நமது கழகத்தின் பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களின் சீரிய தலைமையில் பாசாறு கிராமத்தில் மக்கள் மீட்பு உரிமை மாநாடு 2.0 மிக சிறப்பாக நடைபெற்றது. மற்ற கட்சிகள் மாநாடு என்றால் 200 தொகையும் அதற்கு பீரு சோறு இன்னும் என்னென்ன சொல்லணுமோ அத்தனையும் செஞ்சாதான் கூட்டம் கூடும். ஆனால் நாம் நடத்திய மாநாட்டில் கேப்டனுடைய ஒவ்வொரு விசுவாசிகளும் கேப்டனின் உயிருக்குண்டான தொண்டர்களும் வந்திருந்து மாநாட்டை மிகவும் சிறப்பாக நடத்தி வைத்தனர். அதற்கு எனது முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் அனைவரும் என்னென்னு கேட்டிங்கன்னா கேப்டனோட உயிருக்கு உயிரான தொண்டர்கள். அதாவது என்ன சொல்கிறது, காசுக்கு சில நாய்கள் விலை போயிருக்கலாம். ஆனால் அதுபோல் இல்லாமல் அன்று முதல் இன்று வரை கேப்டனின் உயிரான விசுவாசிகளாக இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்தி கொடுத்தமைக்கு எனது திறம் சாய்ந்த நன்றியை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது மற்ற கட்சிகளுக்கும் ஒரு சிறப்பான பாடமாக இந்த மாநாடு அமைந்தது. ஏனென்றால் இது கேப்டன் சொல்வது போல், நான் என்ன காசு கொடுத்தேன், ஏது காசு கொடுத்தேன், இத்தனை உள்ளங்களும் எனக்கு சேர்ந்ததே பெரியது, நான் உங்கள் இதில் ஆட்சியை பிடிச்சிட்டேன்னு சொல்லி ஒரு மாநாட்டில் பேசியிருப்பார். அதுபோல் நேற்று வந்து அந்நியாரோட முகத்தில் வந்து அந்த சந்தோஷத்தை எங்களால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஏன்னா கேப்டன் எப்படி சந்தோஷமாக இருந்தாரோ அதுபடி அந்நியாரோட முகத்தில் சந்தோஷம் பார்த்தது இன்னும் எங்களுக்கெல்லாம் ரெட்டிப்பு மகிழ்ச்சியாக இருந்தது. அதோட அனல் பறக்கும் பேச்சு, அதாவது கேப்டன் இருந்தால் எப்படி பேசுவாரோ அதுபோல் நமது கழகத்தின் போர்வால் திரு இளைய கேப்டன் அவர்கள் பேசிய பேச்சு வந்து யாருமே எதிர்பார்க்காத பேச்சு. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, கேப்டன் அந்த இடத்துல நின்று எப்படி பேசியிருப்பாரோ அந்த மாதிரி ஒரு அருமையான பேச்சு. நாங்கள் உண்மையிலேயே அந்த இடத்துல கேப்டனை தான் பார்த்தோம், இளைய கேப்டனை கூட பார்க்கல.
அந்த கேப்டனை பார்த்ததாக தான் நாங்கள் உணர்றோம். அதை அது எங்களால் மனசார அந்த வார்த்தையால் சொல்லியெல்லாம் அதை இது பண்ண முடியாது. அந்த அந்த கமாண்டிங்கான ஒரு பேச்சு, யாரா நீங்கள் இதெல்லாம் பேசுகிறதுக்கு அப்படின்னா அந்த அந்த வாய்ஸில் வந்து அப்படியே கேப்டன் வந்தார் வெளியில். அந்த மாதிரி ஒரு வாய்ஸை வந்து இது வரைக்கும் நான் வந்து ஒரு குரலை கேட்டது கிடையாது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் அந்த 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 கம்பீரமாக அந்த கம்பீரம் வந்து அந்த அந்த பேச்சில் கரெக்டாக தெரிஞ்சிச்சு. யாரா நீங்கள் எங்கள் குடும்பத்தை கேட்கக்குள்ளங்கிற அந்த அப்ளாஸ் வந்து அந்த கைத்தட்டல் வந்து அந்த அரங்கத்தையே அப்படியே திணறடிச்சிச்சு. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே கேப்டன் வந்து உண்மையிலேயே இளைய கேப்டன் உருவத்தில் வந்து நேற்று வந்து சம்பவம் பண்ணிட்டு போயிட்டான்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த பேச்சு. என்ன என்ன அதாவது மனதார பாராட்டுறேன். என்னை இங்கே வார்த்தைகள் சொல்ல வார்த்தை இல்லை. நேரில் இருந்தால் நான் தான் சொல்லிட்டேன், அவரை கட்டி பிடிச்சி கூட நான் இப்போ இது பண்ணிடுவேன். அந்தளவுக்கு ஒரு சிறந்த பேச்சு. கேப்டன் மாதிரி அந்த பேச்சை நேற்று எங்களால் ஒன்றும் எதுவுமே சொல்ல முடியல, அவ்வளோ அருமையாக இருந்தது. அதுக்கு மேலே அந்நியார், அது சொல்லவா வேணும்? அதாவது எத்தனையோ களங்கண்ட சிங்கம்ங்கிற மாதிரி, அதாவது பீஷ்மருக்கு தான் அந்த ஒரு பெருமை போய் சேரும் இதில் மகாபாரதத்தில். அந்த மாதிரி பீஷ்மர் போல் ஒரு சிறந்த ஒரு இது. அதனால் இது நம்ம என்ன சொல்கிறது, களம் கண்ட சிங்கம் வந்து என்றைக்குமே வந்து பேச்சில் குறைச்சல் இருக்காது. அதேமாதிரி அந்நியாரோட பேச்சு நேற்று வந்து ரொம்ப ஒன்றும் சொல்லக்கூடிய லெவலுக்கு இல்லை. நாங்கள்லாம் உண்மையிலேயே சொல்கிறோம், இந்த கட்சியில் நாங்கள் தொண்டனாக இருக்கிறதுக்கு மிக மிக அதை பெருமையும் படுறோம். அதே நேரத்தில் அந்த குடும்பத்துக்கு அடிமைன்னு எங்களை யார் சொன்னால் கூட நாங்கள் ஒத்துப்போம். ஏன்னு கேட்டால் அந்த குடும்பத்துக்கு அடிமையாக இருக்கிறது எங்களுக்கு பெருமை தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, யாரோட சாபத்தையும் வாங்கலை, யார் வயித்தெரிச்சலையும் கொட்டிக்க, யார் சொத்து பணத்தையும் அடிக்கலை, எந்த இதுவும் பண்ணலை. என்றைக்குமே மக்களோட மக்களாக வாழ்ந்து இன்று வரையில் மக்களுக்காக இன்றும் வாழ்ந்தார் வாழ்ந்தார் அந்த கேப்டன் மக்களுக்காகவே வாழ்ந்தாருங்கிற கதையாக அந்த குடும்பத்துக்கு கொத்தடிமை சாசனம் எழுதி கொடுக்க சொன்னால் கூட நாங்கள் எழுதி கொடுக்க தயார். ஏன்னா அந்த மாதிரி குடும்பத்தில் வந்து நாங்கள் வந்து ஒரு தொண்டராக இருக்கோம்னு நினைக்கிறத விட இதை விட பெருமை எங்களுக்கு வேறு எதுவும் இந்த பிறவியில் எங்களுக்கு தேவை கிடையாது. இந்த மாநாட்டை சிறப்பாக ஏற்பாடு செய்த கடலூர் மாவட்டம் ஒரு அண்ணன் சிவக்கொழுந்து அவர்களுக்கும் அண்ணன் உமாநாத் அவர்களுக்கும் எனது திறம் சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதோட என்னென்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் பார்த்தசாரதி அவர்கள் வந்து இதில் முழு மூச்சாக இருந்தார். அதாவது என்ன சொல்கிறது, அவரோட பங்களிப்பு வந்து இதில் வந்து மிகப்பெரிய ஒன்று. அதாவது நான் பார்க்கும்போதெல்லாம் அண்ணன் இங்கே இருப்பார், அந்த அந்த இதில் இருந்துகிட்ருப்பார், பந்தலில் இருந்துகிட்ருப்பார். அதாவது ஒரே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நட்பு அமையிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி கேப்டனுக்கு வந்து ஒரு உண்மையான விசுவாசின்னா அது வந்து அண்ணன் பாஸ் சார் என்ன சொல்லலாம். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடுகள். அப்புறம் சொல்லவே வேண்டாம், கழகத்தினுடைய போர் வாள் பேச்சு பீரங்கின்னு சொல்லலாம் நம்ம எல்வி அண்ணனை. அவர் அடித்த அடி நேற்றுக்கு வந்து எல்லாருக்குமே ஒரு கதி கலங்க வச்சிடுச்சு அவரோட. அதான் சொல்கிறேனே, அதெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ரோல் மாடலாகவே எடுத்துக்கக்கூடிய ஒரே ஆள் வந்து எல்வி அண்ணன் தான் எங்களுக்கெல்லாம். நாங்கள் அதை மறுக்கவே மாட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு ஸ்பீச்சு, அந்த ஒரு கம்பீரம், அதெல்லாம் வந்து எல்வி அண்ணனை பார்த்தா நாங்கள் ஒரு சில விஷயங்களை வந்து இது பண்ணுறோம். அப்படி இருக்கக்குள்ள அதெல்லாம் வந்து நம்ம என்ன சொல்கிறது, இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து இந்த இது ஒரு குடுப்பினைன்னு தான் நாங்கள் எடுத்துக்கிறோம். புரியுதுங்களா? இந்த காலத்தில் வந்து நம்ம இருந்தோங்கிறதே ஒரு குடுப்பினையாக எடுத்துக்கிறோம். அதுக்கு எல்லாருக்குமே இந்த மாநாட்டுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் எனது திறம் சார்ந்த நன்றிகளையும் வணக்கத்தையும் ஒன்றா நான் தெரிவிச்சுக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. இது அப்புறம் இது வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த தப்பான சில கருத்துக்கள் போடும் யூடியூபில் வேலை செய்யும் நாய்களுக்கும் இந்த பதிவை நான் சமர்ப்பணமாக வைக்கிறேன். நேற்று இந்த மாநாட்டு கூட்டத்தை பார்த்துருப்பீங்க. வாய் சவடால் விடும் நாய்களே, இந்த கருத்துக்களை தப்பாக பரப்பும் சில நாய்களே, இதெல்லாம்டா கேப்டனுக்கா தானாக சேர்ந்த கூட்டம். எவனும் வந்து இந்த காசு கொடுத்து கூட்டலை, இது வாங்கிட்டாங்க அது வாங்கிட்டாங்க நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. என்றைக்குமே கேப்டனுக்கு அன்பால் சேர்ந்த கூட்டம். அதை வந்து அப்படியே அந்நியாரும் இளைய கேப்டன்லாம் எங்களை அரவணைச்சு கொண்டு போகிறாங்கடா. சரியா? நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த ஒரு இதெல்லாம் காசு வாங்கிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களாடா, இதெல்லாம் முதல்ல நிறுத்திங்கடா. சொல்கிற நாய்ங்க, நான் என்ன சொல்கிறேன், சொல்கிற நாய்களுக்கு ஒரே ஒரு இது மட்டும் சொல்கிறேன். ஒரு நாய் சொல்கிற நாய் 10 நாளைக்கு ஒருத்தனுக்கு சோறு வாங்கி போட்டு அதை ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணுங்கடா. அதை பற்றி வாங்கிட்டாங்க, இதை பற்றி வாங்கிட்டாங்க, அங்கே டீல் பேசுகிறாங்க, இங்கே டீல் பேசுகிறாங்கன்னு சொல்கிறேன். அத்தனை கேடுகெட்ட ஜென்மத்துக்கும் நான் சொல்கிறேன், கேடுகெட்ட நாய்களாக அந்த மாதிரி கருத்து பரவத்தை முதல்ல நிறுத்துங்கடா. ஏன்னா நாங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, இல்லைன்னா கேப்டனோட உண்மையான விசுவாசிகள்டா இங்கே இருக்கிற நாங்கள் ஃபுல்லாக. இங்கே குலைக்கிற நாய் கூலிக்கு மாரடிச்சுட்டு கூலிக்கு காசை வாங்கிட்டு சமூக வலைத்தளத்தில் அந்த விங்கு இந்த விங்குன்னு வச்சு சுற்றுற நாய்கள் நாங்கள் இல்லைடா. இதெல்லாம் உண்மையிலே கேப்டன் குடும்பத்துக்கு விசுவாசமான கூட்டம், விசுவாசமான தொண்டர்கள்டா நாங்கள். உங்களை மாதிரி 200க்கு 300க்கும் காசை வாங்கிட்டு ஏதோ ஏதோ மொபைல் இருக்குது, ஏதோ ஒரு கருத்து போடணுமேனு கருத்து போடுற நாய்கள் இல்லைடா. நாங்கள்லாம் கேப்டன் வர்றப்படா என்றைக்குமே வந்து எல்லாரையும் ஒரு மனிதத்தன்மையாக தான் கேப்டன் பார்க்க சொல்லியிருக்காரா, ஒரு கஷ்டம்னா போய் நிற்க சொல்லியிருக்காரா. எல்லாமே எங்கள் சொந்த காசில் தான்டா நாங்கள் பண்ணுறோம். உங்களை மாதிரி 200 ரூபா அங்கே வாங்கிட்டு இங்கே வாங்கிட்டு புரோக்கர் வேலையை விட கேவலமான வேலைகள் பார்த்துட்டு இருக்கிற உங்களை மாதிரி நாய்கள் தான்டா இந்த மாதிரி கமாண்ட் போடுறதுக்கு தலை குனியணும். நீங்கள் என்ன கமாண்ட் போட்டாலும் சரிடா, எங்கள் அண்ணியார் என்றைக்குமே சிங்கம் தான்டா.
அதாவது ஒரே ஒரு விஷயம் தான்டா, நாட்டை கொள்ளடிக்கிற நாய்கள்கிட்டலாம் நீங்கள் விசுவாசமாக பேசுவீங்க, நீங்கள் நாட்டைக்கு போகிறீங்கன்னா உங்களுக்கு பதில் கொடுக்க நாங்கள் தயார்றா, எந்த நேரமும் எவனுக்கும் பதில் கொடுக்க தயார்றா. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன்டா, தப்பான பதிவு போடும் எந்த நாயாக இருந்தாலும் சரி, நான் என்ன சொல்கிறேன், ஒருவேளை சோறு எவனுக்காக நீ வாங்கி கொடுத்துருக்கியான்னு பாடுறா, அதுக்கப்புறம் உன் குடும்பத்தை உன்னால் முதல்ல காப்பாற்ற முடியுதா பாடுறா. ஏன்னா கோடி லட்சக்கணக்கான தொண்டர்களையும் அவங்க குடும்பத்தையும் இன்னிய வரைக்கும் காப்பாற்றுறது கேப்டன்டா. அதுக்கப்புறம் அதே சீரிய தலைமையில் எங்கள் அண்ணியார் எங்கெல்லாம் காப்பாற்று பண்ணிட்டு இருக்காங்கடா. அதை நாங்கள் நெஞ்ச நிமித்தி சொல்ல முடியும்டா. அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் தான் நடக்குதா முதல்ல பாருங்கடா, உங்கள் குடும்பத்தை முதல்ல பாருங்கடா. அதுக்கப்புறம் பாக்கியெல்லாம் அடுத்தவனை பற்றி கமாண்ட் போடுறதெல்லாம் அப்புறம்டா. அதுக்கெல்லாம் யோக்கியதே இல்லாத நீங்கள்லாம் கேப்டன் குடும்பத்தை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது? மெசேஜ் எவனை பார்த்தாலும் பெட்டி படியலையா, அது படியலையா, இது படியலையான்னு என்னமோ சொந்த காசை நாய்ங்களா நீங்கள் கொடுத்தா மாதிரி பேசுகிறீங்க. யார்கிட்டடா காசு கொடுத்தீங்க? எவங்கிட்ட காசு கொடுத்தீங்க நீங்கள்? ஏண்டா உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னடா, 200 காசை வாங்கிட்டு எவனை அவதூறு பரப்பணுமோ அதுதானடா உங்களோட பொழப்பு சோசியல் மீடியாவில். வேற என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? யூடியூப் சேனலுங்கிற பேரில் நல்ல கருத்து ஏதாவது பரப்பிட்டு இருக்கீங்களாடா? நல்ல கருத்து எதுவுமே பரப்பலையடா. தேவையில்லாத விஷயங்கள் எது உண்டோ அத்தனையும் தாண்டா பண்ணிட்டு இருக்கீங்க. நல்ல கருத்தை என்னைக்கிட்டா நீங்கள் பரப்பியிருக்கீங்க? அதுதான் கிடையவே கிடையாது உங்களுக்கு. அடுத்தவன் அடுத்தவனை தூத்தணும், அடுத்தவனை இது பண்ணணும், இதுதான்டா உங்கள் பொழப்பு. எத்தனை விமர்சனங்கள் போட்டாலும் சரிடா, இதுக்கெல்லாம் தேமுதிக அஞ்சுற மாதிரி இல்லை. நீங்கள் பேசுகிற பேச்சையும் மெசேஜையும் எவனும் காது கொடுத்து கேட்குற மாதிரி இல்லைடா. என்றைக்குமே தேமுதிக தேமுதிக தான்டா. அதை எந்த நாயை அழிக்க நினைச்சாலும் அது முடியாதுடா. கெட்ட கமெண்ட் போடுற அத்தனை நாய்களுக்குமே சொல்கிறேன்டா, நாங்கள் சொந்த உழைப்பில் இருக்கோம்டா. எங்களை திட்டுறதுக்கு இந்த மெசேஜ் போடுறதுக்கோ கெட்ட மெசேஜ் போடுறதுக்கோ கெட்ட வார்த்தைகள் பேசப்படுறதுக்கோ உங்களுக்கு எல்லளவும் ஓரளவு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு நாய்களாக உங்கள் இதெல்லாம் எங்களுக்கு கால் தூசிக்கு சமானம்டா அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.